இருக்கு, இருக்கு. இன்னைக்கு நைட்டு தரமான சம்பவம் ஒண்ணு இருக்கு. வழக்கமா இந்த வீக்கெண்ட் ஆனாலே விஜய் சேதுபதி அவர்கள் தான் இந்த பிக் பாஸ் கண்டஸ்டன்ட்ட ரோஸ்ட் பண்ணுவாரு. ஆனா வழக்கத்துக்கு மாறாக விஜய் சேதுபதி அவர்களுடைய எபிசோட பார்க்க போன இந்த பிக் பாஸ் ஆடியன்ஸ் ஒரு தரமான சம்பவத்தை பண்ணி விட்டுருக்குறாங்க. அஹ் இந்த துஷார் அப்படிங்கிறவனை நிக்க வச்சு விஜய் சேதுபதி அவர்கள் லெஃப்ட் ரைட் வாங்கின ப்ரோமோ ஒண்ணு ரிலீஸ் ஆயிருந்துச்சு. அதுல இந்த துஷாருன்றவன் நல்ல இஞ்சி தின்ன குரங்கு மாதிரி மூஞ்சியை வச்சுக்கிட்டு அவர் கேள்விக்கு மேல கேள்வியா அடுக்கிக்கிட்டே போறாரு. ஒண்ணுக்கு கூட பதில் சொல்லாம பேன்னு நிக்கிறான். ஏண்டா ஆரோரா சின்க்ளேர் கூப்பிட்டா மட்டும் மண்டைய ஆட்டிக்கிட்டு மாலா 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 அப்படின்னு பின்னாடியே போக தெரியுதுல்ல. அந்த மனுஷன் நின்னுகிட்டு உன்னை நாக்க புடிங்கிட்டு சாவுற மாதிரி கேள்வி கேட்கிறாரு. ஏதாவது ஒண்ணுக்காவது வாயை திறந்து பதில் சொல்றியாடா? வாயில என்ன கொலக்கட்டையாடா வச்சிருக்க அப்படிங்கிற கேள்வி நமக்கே இயல்பா எழுது. விஜய் சேதுபதியெல்லாம் எப்படி கோவத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிறது நமக்கு தெரியல. பேன்னு முழிக்கிறாங்க. ஏண்டா ஒரு Bigg Boss season nine Tamil லட்சக்கணக்கான பேர் பார்க்கக்கூடிய ஒரு ஷோ, அதுவும் முதல் வாரத்திலேயே உனக்கு வீட்டுத்தல கேப்டன்சி அப்படின்ற ஒரு விஷயம் கிடைச்சிருக்கு. நாமினேஷன்ல இருந்து உனக்கு விலக்களிக்கப்பட்டிருக்கு. நீ கேப்டன் ஆனா அடுத்தடுத்த வாரங்களுக்கு நீ டைரக்டா போட்டி போட்டு ஒட்டுமொத்தமாக பதிமூணு வாரத்திற்கும் நீ ஜெயிச்சு கேப்டனா இருந்து நாமினேஷன்லயே வராம இருக்கிறதுக்கு இந்த சீசன்ல தான் ஒரு அருமையான வாய்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. அது மட்டுமல்லாமல் உனக்கு பெட்ரூம் சொபஸ்டிகேட்டடா நீ இருக்கிறதுக்கு அனைத்தையும் செஞ்சு கொடுத்துருக்கு பிக் பாஸ் டீம். அப்படிப்பட்ட ஒரு பதவி உனக்கு கிடைக்குதுன்னா அதை துச்சமென தூக்கி போட்டுட்டு நீ பலூனக்கா பின்னாடி நீ சுத்திக்கிட்டு இருந்தேன்னா என்னடா அர்த்தம் அப்படின்னு விஜய் சேதுபதி அவர்கள் அவரை கேட்கிறாரு. கேட்டதுக்கு அவன் பதில் சொல்றானா? அவன் எப்படி சொல்லுவான்? நீ என்ன ஃபீலிங்ல இருந்த அதையாவது சொல்லுன்னு கேட்கிறாரு. அவன் எப்படி சார் சொல்லுவான்? அவன் காஜில இருந்தேங்க, நான் ஆரோரா சின்க்ளேரோட உட்காந்துக்கிட்டு டபுள் மீனிங் பேசிக்கிட்டு இருந்தேன், வாஷ்ரூம்ல உட்காந்து நின்னுக்கிட்டு சில்மிஷம் பண்ணிக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு அவன் எப்படி சொல்லுவான்? லேஸ் வாக்குல கேளுங்க, கேட்டா பதில் சொன்னா பாப்போம், இல்லாட்டி விட்டுருவோம் அப்படின்னு. சரி, விஜய் சேதுபதி அவர்கள் தான் இப்படி ஒரு சம்பவத்தை பண்றாரு அப்படின்னு பார்த்தா ஆடியன்ஸ் வேற லெவல்ல ஒரு சம்பவத்தை பண்ணி வச்சிருக்கிறாங்க. கடைசியா விஜய் சேதுபதி அந்த ப்ரோமோல, டேய் நீ என்ன ஃபீலிங்ஸ்லடா சுத்திக்கிட்டு இருந்த சொல்லுடா அப்படின்னு கேட்பாரு. அதுக்கு அவன் பதில் சொல்லாம நின்றுருக்கான். ஆடியன்ஸ்ல இருந்து பதில் சொல்லிட்டாங்க. அரகரோகரா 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 ஆரோரா ஆரோரா அப்படின்ட்டாங்க. ஆரோரா ஆரோரா ஆரோரான்ட்டாங்க. டேய் என்னடா சொல்றீங்க அப்படிங்கிற மாதிரி உள்ள இருந்த கண்டஸ்டன்ட்டுக்கும் ஒன்னும் புரியல, விஜய் சேதுபதிக்கும் ஒன்னும் புரியல. பேந்த பேந்த முழிக்கிறாங்களாம் ஆரோரா சின்க்ளரும் துஷாரும். அங்க பிக் பாஸ் வீட்டுக்குள்ள போன அந்த பார்த்துட்டு வந்த அந்த ஷோவை பார்த்துட்டு வந்த ஆடியன்ஸ் ஒருத்தர் வந்து நம்ம கிட்ட சொல்றாரு, இவ்வளவு சம்பவங்கள் நடந்திருக்குங்க, அப்பயும் இந்த துஷாருன்றவன் நின்னுட்டு இருந்திருக்கிறான் என்ன செய்யறதுன்னு தெரியாம. டே பிக் பாஸ் டீம், போற போக்குல நீங்க அடுத்து வரக்கூடிய வீக்கெண்ட் எபிசோடெல்லாம் ஆடியன்ஸ் இல்லாம தான்டா நடத்தணும். ஏன்னா போட்டு உடைச்சிட்டாங்க துஷார் கிட்ட. இப்ப துஷார் யோசிக்க ஆரம்பிச்சிருப்பான், என்னடா ஆரோரா ஆரோரா அரரோரா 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 அப்படின்னு.
அப்படிங்கிறாங்க. ஐயய்ய, நம்ம வெளியில நம்ம பேரு ஹம், நாறுது போல இருக்கே அப்படின்னு யோசிச்சு இதுக்கப்புறம் அவன் அரோராவோட சேர்ந்து இது மாதிரியான கண்டென்ட்டுகளை பண்றதை தவிர்த்துருவான். அக்கா, இப்ப யாரு கையை நீங்க பிடிப்பீங்க? யாரை வந்து நீங்க வாஷ்ரூம்குள்ள வான்னு கூப்பிடுவீங்க? அரோராக்கு என்னப்பா ஆளா இல்ல? அந்த பொண்ணு தான் மூணு ட்ராக் ஓட்டிக்கிட்டு இருக்கே. ஒருத்தன் போனாலும் இன்னும் ரெண்டு பேர் இருக்காங்க. அந்த ரெண்டு பேர்ல ஒருத்தன் வாட்டர்மெலன் ஸ்டார், இன்னொருத்தன் கமருதீன். எனக்கு என்னமோ கமருதீன் தான் இந்த ஆரோரா சின்க்ளார் கிட்ட பலியாயிருவானோ அப்படின்னு தோணுது. கமருதீன், ஏற்கனவே உன் மேல ஏகப்பட்ட கேஸு. ரம்யாவை வந்து நீ எல்லாம் என் கூட சண்டை போடுறதுக்கு தகுதியே இல்லாத ஆளுன்னு சொல்லி வச்சிருக்கிற. அதுக்கப்புறம் சுபிக்ஷாவை நீ இருந்துட்டு வந்த இடம் அப்படி அப்படின்னு அந்த பொண்ணு மீனவ பொண்ணுன்றதுக்காக அப்படி ஒரு பேச்ச பேசி வச்சிருக்கிற. இப்ப அடுத்து அரோரா கூட சேர்ந்து பொம்பளை கேஸ் வேற வாங்கணுமா? எனக்கு என்னமோ இந்த கமருதீன் அப்படிங்கிறவனை மிக விரைவில் இந்த பிக் பாஸ் ஆடியன்ஸ் சென்டர்ல நிக்க வச்சு சுத்தி நின்னு ஒன் டூ த்ரீ அப்படின்னு சொல்லி காரி துப்பிடுவாங்களோ அப்படின்னு தோணுது. டே துஷாரு, உனக்கு விஜய் சேதுபதி ஹிண்ட் கொடுத்துட்டாரு, பிக் பாஸும் உன் தலை பதவியை புடுங்கி நீ தப்பான ட்ராக்ல போயிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டாரு. மக்களும் ஆடியன்ஸும் ஆரோரா ஆரோரான்னு கத்தி உனக்கு சிக்னல் கொடுத்துட்டாங்க. இதுக்கப்புறமும் நீ ஆரோராவை விட்டு விலகல, இதுக்கப்புறம் நீ ஒரு தனி ட்ராக்ல போகலன்னா உன்னை ட்ராக்ல நிறுத்தி ட்ரெயினை விட்டு ஏத்திக்கிட்டு போய்கிட்டே இருப்பாங்க அப்படிங்கறதான் நூற்றுக்கு நூறு மறுக்க முடியாத உண்மை. உன்னை அந்த பொண்ணு பயன்படுத்திக்கிட்டு இருக்கடா கண்டென்ட்டுக்கு. கொஞ்சமாவது அடிப்படை அறிவு அப்படின்னு ஒண்ணு இருந்துச்சுன்னா யூஸ் பண்றா. பாக்குறதுக்கு கொரியன் சீரியல்ல வர்ற நடிகர் மாதிரி இருக்கிறியே, மேல் மண்டை கொஞ்சமாவது வந்து அதுல உனக்கு மூளைன்னு ஒண்ணு இருந்தா இவன் சிந்திப்பான், எந்த ஒரு மனுஷனும் சிந்திப்பான். என்ன ஆடியன்ஸ், ஏன்னா விஜய் சேதுபதி கூட பொய் சொல்லலாம், அங்க இருக்கக்கூடிய மக்கள் பொய் சொல்ல மாட்டாங்க. அப்ப இவன் தவறான ட்ராக்ல போறான்றதை சுட்டி காட்டுறாங்க. இது ஒரு ஹிண்டா எடுத்துக்கிட்டு இவன் இந்த ஆரோரா ஆரோரா என்கிற பலூனக்காவிடமிருந்து தள்ளி இருப்பது சால சிறந்தது இல்ல அப்படின்னா அந்த பொண்ணு வாங்கக்கூடிய கெட்ட பேரை விட இவன் அதிகமா வாங்கிட்டு கேவலப்பட்டு வெளியே வருவான் அப்படிங்கிறதுல நமக்கு எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. இந்த கண்டென்ட்டை பொறுத்தளவுக்கு நமக்கு இருக்கக்கூடிய விமர்சனம் அப்படிங்கிறது என்னன்னா, துஷார்ன்றவனுக்கு வீட்டுத்தல பதவி கொடுக்கப்பட்டுச்சு. அந்த பதவியினுடைய அருமை தெரியாம இவன் காஜி கண்ணை மறைத்த காரணத்தினால் இவன் ஆரோரா சின்க்ளேருக்கு பின்னாடி அந்த பதவியை கோட்டை விட்டுட்டு இப்ப விஜய் சேதுபதி முன்னாடி நிராயுத பாணியா நிக்கிறான். விஜய் சேதுபதி அவர்கள் கேட்கக்கூடிய கேள்விக்கு அவன்கிட்ட பதில் இல்ல. இருக்கு, இருந்தாலும் திருடனுக்கு தேள் கொட்டின மாதிரி பொத்திக்கிட்டு தான் நின்னாகணும். அந்த இடத்துல போய் எனக்கு காஜி வெறி முத்தி போச்சுங்க, காஜி வெறி கண்ணை மறைச்சிருச்சு, அதனால நான் வந்து வீட்டுத்தல டாஸ்கை ஒழுங்கா பெர்ஃபார்ம் பண்ண முடியல. அவன் முன்னாடி ஒருத்தன் படுத்து தூங்கிக்கிட்டு கொரட்டை விட்டுட்டு இருக்கான் இந்த எஃப்ஜேன்றவன். ஒரே எத்தா எத்து கீழே தள்ளி, ஏய் என்னடா என்ன பகல்ல பப்பரப்பான்னு படுத்துக்கிட்டு கொரட்டை விட்டுட்டு இருக்க அப்படின்னு கேள்வி கேட்டிருக்க வேணாம். ஒரு கேப்டனா இருக்கிறவன் கேட்டிருப்பான். இவன் காஜி பிடிச்சி அலைஞ்சிட்டு இருக்கிறவன்ட்ட நம்ம அதை வந்து எதிர்பார்க்க முடியாது. இதுல இதுக்கப்புறம் ஆரோரா சின்க்ளர் இந்த நபரை தவிர்த்துட்டு போவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா வெளியில இருக்கிற ஆடியன்ஸு ஆரோரா ஆரோரான்னு கத்தி அது அவங்க காதுல கண்டிப்பாக விழுந்திருக்கும். ஏன்னா அந்த ஆடியன்ஸ் உட்கார்ந்து இருக்கக்கூடிய பகுதிகளில் ஆடியன்ஸ் கிளாப் கேட்கறதுக்காக மைக்கை செட் பண்ணியிருப்பாங்க. அந்த வார்த்தைகள் ஆரோரா சின்க்ளருடைய காதில் விழுந்திருக்கும். நான் அடிச்சு சொல்றேன். இதுக்கப்புறம் துஷாரோட இருக்கக்கூடிய பழக்கத்தை ஆரோரா சின்க்ளர் கொஞ்சம் கொஞ்சமா குறைச்சிட்டு கமருதீனோட அவங்களுடைய கனெக்டை அதிகப்படுத்துவதற்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா ஏதாவது ஒண்ணு போனா நம்ம இன்னொரு ட்ராக்கை வந்து ஓட்டணுன்றதுக்காக தான் அவங்க மூணு பக்கமும் துண்டு போட்டு வச்சிருக்கிறாங்க. வாட்டர்மெலன் ஸ்டார் இதுக்கு சரிப்பட்டு வருவானான்னு நமக்கு தெரியாது. ஏன்னா மக்கள் நம்ப மாட்டாங்க. அவன் இருக்கிற சைஸுக்கும் அவன் இருக்கிற அப்பியரன்ஸுக்கும் நீ போய் அவன் கூட லவ் ட்ராக் ஓட்டுற மாதிரி ஒரு விஷயம் நடக்குதுன்னா அது நம்பக தகுந்தபடி இருக்காது. கமருதீன் பாக்குறதுக்கு ஓரளவுக்கு ஸ்மார்ட்டா இருக்கான் பை லுக்ல, பை அப்பியரன்ஸ்ல. அதனால ஒரு ட்ராக் லவ் ட்ராக் அவன் கூட ஓட்டி பார்த்தா என்ன அப்படின்ற முடிவுல பலூன் அக்கா இருக்கலாம். அப்ப ஆடியன்ஸ் கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க, இவங்க ரெண்டு பேருக்கும் நடுவுல இருக்கிறது வெளியில வந்து தப்பா போயிருக்குங்கிறத புரிந்து கொண்ட பலூன் அக்கா கமருதீனை நோக்கி தன்னுடைய பயணத்தை தொடருவதற்கான வாய்ப்பு இருக்கு. ஆக மொத்தத்துல இந்த ஆரோரா சின்க்ளர் அப்படிங்கிறவங்க பிக் பாஸ் வீட்டை விட்டு சீக்கிரம் வெளியே வெளியேறிடுவாங்க என்று ஆடியன்ஸ் நினைச்சிட்டு இருக்கிறது மிகப்பெரிய முட்டாள்தனம். நூறு நாட்கள் இருந்து அவங்களுடைய இன்ஸ்டாகிராம் சப்ஸ்கிரைபர்ஸை ஆறாயிரம் பேராக உயர்த்தி மாதம் நாற்பது லட்சம் வருமானத்தை ஈட்டினதுக்கு அப்புறம் தான் அவங்க பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியே வருவாங்க. இதுதான் விஜய் டிவிக்கும் நம்ம ஆரோரா சின்க்ளருக்கும் நடுவுல இருக்கக்கூடிய ஒரு டீலாக இருக்குமோ அப்படிங்கிற கேள்வி எழுது. ஏம்மா நீ எங்களுக்கு கண்டென்ட் கொடு, நீ கொடுக்குற கண்டென்ட்டை வச்சு உனக்கு இன்ஸ்டாகிராம்ல சப்ஸ்கிரைபர்ஸ் ஏறுவாங்க, காசை கொடுத்து நிறைய பேர் பார்ப்பானுங்க உன்ன. நீயும் கல்லா கட்டின மாதிரி ஆச்சு, நாங்களும் கல்லா கட்டின மாதிரி ஆச்சு, உன்னை நாங்க வின்னர்லாம் ஆக்க மாட்டோம், ஆனா நூறு நாள் வச்சுக்குவோம் அப்படின்னு அக்ரிமெண்ட் போட்டு எடுத்துட்டாங்க போல இருக்கு. அக்கா வேற லெவல்ல பெர்ஃபார்மன்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கு. இப்ப துஷார் இல்லைன்னு ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் கமருதீனோட காட்டு தீ பற்றி கொள்ற மாதிரியான கண்டென்ட்டை இவங்க கொடுக்குறாங்களா அப்படிங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். மிஸ்டர் செய்யோன் சேனலை மறக்காம எக்ஸ்க்ளூசிவ் பிக் பாஸ் அப்டேட்ஸுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் இந்த துஷார் மற்றும் ஆரோரா சின்க்ளரை இந்த மாதிரி ஆடியன்ஸ் கலாய்ச்சி விட்டதை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. See you in the next video. Bye bye.